ஆற அமர மெல்ல மெல்ல துள்ள துடிக்க பண்ண ஒரு கொலை. இது ஏதோ வேற வழி இல்லாம பண்ண கொலை கிடையாது, வெறி தீர்றதுக்கான பண்ண கொலை. பக்காவா பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு எந்த இடத்துலையும் இவன் மிஸ்ஸே ஆயிடக்கூடாது, உசுறு எந்த காரணத்தை கொண்டு பொழைச்சிடக்கூடாதுன்னு ஆழமா இறக்கியிருக்காங்க. ஒவ்வொரு வட்டையும் ஆழமா இறக்கியிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் Armstrong, Armstrong பேருக்கு ஏற்ற மாதிரியே ஆளும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் தான், சாதாரண ஆளும் கிடையாது, சம்பவக்காரர் தான் அவர். கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு ஏகப்பட்ட போக்குவரத்துமாவே இருந்திருக்காரு. அவர் மேல ஏகப்பட்ட கேஸுகளும் இருக்கு. சாதா கேஸு மட்டும் இல்லை, கொலை கேஸுகளும் இருக்கு. அதுல இதுல இப்ப ஆக்சுவலி என்ன மேட்ருன்னா, போலீஸ் பாஞ்சு புடிச்சிருச்சுன்றாங்க. வெட்டி விட்டு அவங்க நேரா போய் சரணடைஞ்சிட்டாங்க. நாங்க தான் செஞ்சோம், செஞ்சதுல இருந்து தான் ஒருவேளை இந்த மோட்டிவா இருக்குமோ. ஆனா நம்ம எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்குல்ல, சா அதாவது இவன் வந்து ஊரு பேர் தெரியாத ஒரு ஆளை வந்து இவங்க கொல்லல, ஊருக்கே தெரிஞ்ச ஒரு ஆளைத்தான் இவங்க கொன்றுருக்காங்க. அப்படி கொல்றப்ப இவங்களுக்கு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வகையில அந்த துப்பு கிடைச்சிருக்கு. அந்த இன்டெலிஜென்ஸ்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, அவங்களுக்கு எப்படி அந்த இதுல இருந்து தகவல் மாறவே மாற, அது நம்ம அவருக்கு கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா அவ்வளவு சாதாரணமா வந்து போற்ற முடியாது. ஆனா அங்க கேட்டதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு இருக்காங்க. மூணு முறை போலீஸ் எச்சரிச்சிருக்கு. என்னன்னு, இந்த மாதிரி உங்களை தூக்குறதுக்கு சில பேர் திரியிறாங்க, உங்க பின்னாடியே திரியிறாங்க, வெளியில போறப்ப வர்றப்ப எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, கன்ஃபார்மு அந்த இது நியூஸு கன்ஃபார்மு, அதனால வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருங்கன்னு மூணு முறையும் சொல்லியிருக்காங்க. அவரும் எல்லா ஏற்பாடோடையும் தான் இருந்திருக்காராம். இருந்தாலும் இது நம்ம ஏரியாவாச்சே, இந்த ஏரியாக்குள்ள நம்மளை எவன் என்ன பண்ணிட முடியுன்ற ஒரு தைரியத்துல அன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்திருக்காரு. ரிலாக்ஸானா என்ன, ஆளுக பக்கத்துல இல்லை, இவங்க சமயம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது எப்ப இவர் நோட்டம் போட்டுட்டு இருப்பாங்க, இல்லை இந்த ஆள் எப்ப ஃப்ரீயா இருப்பான், எப்ப வந்து ஆளுகளோட இருப்பான், எந்த நேரத்துல வந்து போடலாம், கண்டினியூஸா வாட்ச் பண்றப்ப அந்த இடத்தையே செலக்ட் பண்ணிக்காங்க. புதுசா கட்டிட்டு இருக்க வீடு, குடி போறதுக்காக இருந்த வீடு, அந்த இடத்துலயே உசுறு போயிருக்கு. அதே இடத்துல சேஞ்ச் பண்ணி, அதாவது எப்படி சரிப்பா கொடுத்தாங்க, பாதுகாப்பா இருங்கன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் ஏன் இவங்க பாதுகாப்பு கொடுக்கல? நல்லா தெரிஞ்சாங்க இவருக்கு, இவர் பண்ற ஒரு சோசியல் விஷயம் வேற ஏதாச்சும் ஒரு அச்சுறுத்தல்னா ஓகே, கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்காரு சொல்றாங்க. லாஸ்ட் இயரு அந்த ஆருத்ரா கோர்ட்ல அந்த இவர் ஆற்காடு சுரேஷ் அந்த மேட்டர்ல கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்ட கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா என்ன?
காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமை. அதாவது என்னவோ எதுவும் செய்யாம ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக எவனோ ஒருத்தனை போடுறான் பார்த்தீங்களா, அவனை காப்பாற்ற வேண்டியது கடமை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மோட்டிவோட ஒவ்வொரு கொலை செஞ்சா பதிலுக்கு இன்னொரு கொலை ஒருத்தன் செய்யறப்போ கொலைகாரங்களுக்கெல்லாம் பின்னாடி சுத்தி காவல் கொடுக்க முடியுமா? ஒரு கேள்வி. அதுல யாரு நம்மளை காப்பாத்திக்கணும்? யாரு செஞ்சாங்களோ அவங்க தானே நம்மளை காப்பா அவங்க தானே தன்னை காப்பாத்திக்கணும். அந்த அளவுக்கு தானே சரி. அப்படி இருக்கிறவங்க தானே அதை செய்வாங்க. சம்மந்தப்பட்டிருக்கான்ற இது டைரக்டா பழி வாங்குறது. நல்ல நேரம் பார்த்து முழுசா வந்து முடிச்சு விட்டுறணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட தான் உள்ள இறங்கி இருக்காங்க. அதுவும் அவருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்குன்றாங்க. ஏன்னா கூட இருந்தவங்க சொல்றாங்களே, அண்ணனுக்கு அலர்ட்டா இருக்க சொல்லி மெசேஜ் வந்தது உண்மைதான். அண்ணனும் அலர்ட்டா தான் இருந்தாரு. ஆனா இந்த இடத்துல கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டாரு, மத்தனமா இருந்துட்டாரு. யாரு என்ன பண்ணிட முடியும்? ஆனா ஒரே ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட், யாராலையும் அதாவது ஒருத்தனை ஒருத்தர் பழி வாங்குறது ஒவ்வொருத்தன் பின்னாடியும் எல்லாரும் தெரிய முடியாது, நியாயமான விஷயம். பண்ணிட்டு கொலையை பண்ணிட்டு கோர்ட்ல போய் சரணடைஞ்சவனை வாதாடி அவனை வெளியில கூட்டி வர்றதோ ஜாமீன்ல விடுறதோ பெயில்ல விடுறதோ நல்லதுக்கா என்ன? வெளியில வந்து அவன் அதுக்கப்புறம் என்ன ஆசிரமமா நடத்த போறான்? அதே அருவாளை வச்சுதான் பொழப்பு நடத்த போறான். அவனுக்கு வேற வழியும் கிடையாது. அப்படி அவனை வெளியில விட்டு என்னத்தை பண்ண போறீங்க? இவங்களை பண்ண இந்த மாதிரி சம்பவங்களை தடுக்கணும்னா ஒவ்வொருத்தன் பின்னாடியும் போயெல்லாம் நீங்க தடுக்க முடியாது. எல்லாரையும் ஒருத்தனை அதான் வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு கடைசி வரைக்கும் அவன் உள்ளதான் இருக்கணும். ஒரு சட்டத்தை கொண்டு வாங்கல. ஒருத்தன் ஒரு கொலையை தெரியாம பண்றது வேற, இந்த மாதிரி தெரிஞ்சு அந்த உசுரை எடுக்கிறது வேற. இந்த மாதிரி தெரிஞ்சு உசுரை எடுக்கிறவன் எவனா இருந்தாலும் கோர்ட்ல சரண்டர் ஆயிட்டான், இல்லது அவன் செஞ்சது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவன் ஆயுசுக்கு வெளில வர முடியாது. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் எவன் பண்றான்னு பார்ப்போம். அவனை வெளியில நீ எடுக்க முடியாது. வாழ்க்கை வாழ்நாள் முழுக்க ஜெயிலு தான். அதுக்கு நான் தான் செஞ்சேன்னு சொல்லி எட்டு பேர் சரணடைஞ்சிருக்காங்கல்ல, இந்த எட்டு பேரையும் இனிமே எக்காரணத்தை முத கொண்டு நாங்க அது நன்னடத்தையா இருக்கட்டும், அவன் வந்து முழுக்க முழுக்க வந்து திருந்தி விவேகானந்தராகவே மாறட்டும், தப்பே கிடையாது. புழு பூச்சியை கூட மிதிக்காத அளவுக்கு அவன் மனசு மாறிட்டும், இருந்தாலும் உள்ளே தான் கிடக்கணும். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க எவனாச்சும் அப்படியும் பண்ணாலும் அதுக்கப்புறம் அவன் தலையெழுத்து. ஆனா ஒவ்வொன்றா கொண்டு வாங்கல. உங்களால வந்து எல்லாரையும் இதே மாதிரி தப்ப நம்மளால வந்து அன்பா நம்ம அந்த படத்துல வர்ற பொண்டாட்டிய என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பொண்ணு காதல்ல பண்ணி அப்படியே அவன் அவன் மேல அன்பை பொழிஞ்சு அப்படியே அவன் அப்படியே புத்தன் ஆகுறது முடியுமா? தெரியாம செய்யறவனை கூப்பிட்டு வச்சு என்ன குத்து குத்துறான். தெரிஞ்சு செய்யறவங்களை ஏன் நம்ம குத்த மாட்டேங்கிறோம்? அவங்கெல்லாம் பொத்தி பொத்தி வச்சுக்கிறான். மேபி அடுத்த எதற்காவது ஒண்ணு அவன் யூஸ் ஆவான்ற ஒரு நினப்பா இருக்குமோ இல்லப்பா. இது தப்பா, இப்படி தப்பா சட்டம் இருக்கு, இதுக்கு என்னப்பா பண்ணலாம், என்ன செய்யலாம், எது பண்ணா எது கம்மியாகும்னு நினைக்கிறீங்க?